எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு நான்கு. இது நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கானது. இரு வகுப்பு மாணவர்களையும் குழுக்களாக பிரித்து செயல்பாடு மூன்றிலுள்ள பற்றுச்சீட்டின்படி ஒவ்வொரு குழுவினரும் தாங்கள் செலுத்திய தொகையை தங்கள் குழுவிலுள்ள உறுப்பினர்களின் எண்ணிக்கையால் வகுத்து ஒவ்வொரு மாணவரும் செலுத்த வேண்டிய தொகையை கண்டுபிடித்து கூறணும். எடுத்துக்காட்டா ரூபாய் இருநூற்று பதினைந்து செலுத்திய தொகையாகவும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐந்தாகவும் இருந்தால் இருநூற்று பதினைந்தை ஐந்தால் வகுத்து ஒவ்வொரு நபரும் செலுத்த வேண்டிய தொகையை கண்டுபிடிக்கணும்.